Kadavul TV நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் உங்களை போன்ற அருமையான சிவபக்தர்களோடு தேவார பாடல் பெற்ற 276 தலங்களுக்கும் தினமும் பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது 41வது தலம், திருசேநல்லூர். குமாரபுரி, சத்தியகிரி, இப்படி பல பெயர்கள் உண்டு. சத்தியகிரீஸ்வரர் என்ற அற்புத நாமத்தோடு இறைவன் இங்கே அருள் பாலிக்கின்றார். அம்பிகைக்கு பார்த்தீங்கன்னா சகி தேவி, அதாவது ஃப்ரெண்டு மாதிரியாம். எப்படி சுந்தரருக்கு இறைவன் நட்போடு இருந்தாரோ அது போல அம்பிகையானவள் இங்கே நமக்கு அம்மா பார்த்தீங்கன்னா குழந்தைகளோடு தோழியாக இருக்க வேண்டும் ஒரு சமயத்தில். அப்பொழுதுதான் குழந்தைகள் எல்லாம் மனம் விட்டு சொல்லுவார்கள். அதனால அம்பாள் இங்கே நட்புணர்வோடு நமக்கு அருள் பாலிக்கின்றாள். இந்த தலத்திற்கு எப்படி செல்லலாம்? அதே கோயில் நகரம் என்று போற்றப்படும் குடந்தையிலிருந்து சென்னைக்கு வரும் பாதையில் சுமார் 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்திருக்கும் அற்புத தலம். சரி, சுவாமிக்கு சத்தியகிரீஸ்வரர் அப்படின்னு இருக்கு. கிரி அப்படின்னாலே மலை. அப்ப ஏதோ ஒரு மலைக்கும் கோயிலுக்கும் தொடர்பு இருக்கணும் இல்லையா? சின்ன குன்று மேல் இருக்கும் கோயில். மேருமலையை ஒரு சமயம் ஆதிசேஷனும் வாயுவும் தங்களுள் யார் பலம் என்று ஆதிசேஷன் அப்படியே அந்த மேருமலையை இறுக பற்றினாராம். வாயு அப்படியே அந்த மலையை அசைக்க முயற்சித்தாராம். இப்படி யார் பெரியவர்கள்னு அவர்களுக்குள் நடந்த போராட்டத்தில் ஒரு சில மேருமலையின் கற்கள் பூமியில் விழுந்தது. அந்த கற்களே இங்க குன்று மாதிரி பெருசா இருக்கு. அப்படி ஒரு கல் குன்று மாதிரி காணக்கூடிய அளவு பெரிதாக இருந்தது. அந்த குட்டி மலைக்கு மேல் இருப்பதால் சுவாமிக்கு சத்தியகிரீஸ்வரர் அப்படின்னு பெயர். சரி, சேய் அப்படின்னாலே முருகனை தானே சொல்லுவோம். குழந்தை கடவுள், குமார கடவுள், குழந்தை தெய்வம். அப்ப முருகனுக்கும் இந்த தலத்திற்கும் தொடர்பு இருக்க முடியும். முருகனுக்கு மட்டுமானா நால்வருள் முருக அம்சம் என்று போற்றப்படும் சம்பந்தராலும் போற்றி கொண்டாடப்பட்ட தலம். இந்த இடத்திற்கு குமார கடவுள் வருகின்றார். வந்து சிவ பூஜை செய்கின்றார். எந்த இடத்துலலாம் முருகனை கொண்டாடுகின்றோமோ அந்த இடங்களிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில், பெரும்பான்மையான இடங்களில் முருகர் சிவ பூஜை செய்த வண்ணம் இருக்கின்றார். உதாரணம், திருச்செந்தூரை நாம் போற்றுகின்றோம். அங்கேயே பார்த்தீர்கள் என்றால் கையில் மலரேந்திய முருகன் சிவ பூஜையில் இருக்கின்றார். இது மாதிரி நிறைய இடங்களில் சிவ சுப்பிரமணியனாக முருகன் அருள் பாலிக்கின்றார். சுவாமி மலை கும்பகோணத்துக்கு அருகே இருக்கக்கூடிய கஷேத்திரம்.
இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சிவபெருமானுக்கே நான் குருநாதராக இருந்து பிரணவம் சொன்னேன்னு முருகன் அருள் பாலிக்கும் இடம். அப்ப சுவாமி தன்னுடைய அப்பாவை பார்த்து சொன்னாராம், நீங்க சிஷ்ய பாவத்துல உட்காருங்க, நான் குரு மாதிரி பிரணவத்தின் பொருளை சொல்கின்றேன். அவங்க அப்பாவும் தன்னுடைய மகன் வாயால் கேட்க வேண்டும் என்ற ஆனந்தத்தில் சிஷ்யராக அமர்ந்தாராம். பிரணவத்தை கேட்டுக்கொண்டார். இந்த சரித்திரம் எல்லாருக்கும் தெரியும். ஒரு சமயம் முருகருக்கு வருத்தம், அப்பா என்னதான் இருந்தாலும் உலகத்திற்கே கடவுள், அவரை போய் சிஷ்ய பாவத்துல அமர சொல்லிட்டோமே, அதனால இந்த ஒரு சின்ன தோஷம், இந்த கவலை தீருவதற்கு ஆசை தீர பக்தியோடு அப்பாவுக்கு நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு முருகக் கடவுள் வந்து இந்த தலத்தில் சிவ பூஜை செய்ததால் இந்த தலத்திற்கு திருசேய்நல்லூர், முருகனால் இந்த ஒரு பெயர். அது மட்டுமல்ல, இந்த சேய்நல்லூர் என்பதற்கு குமாரபுரி அப்படின்ற பெயரும் உண்டு. இப்படியாக முருகனுக்கும் இங்கே சிறப்பு, சிவபெருமானுக்கும் சிறப்பு, அம்பிகையும் ரொம்ப அரவணைப்போட நம்மோடு ஒரு நட்புணர்வோடு இருக்கக்கூடிய தலம். இந்த திருசேநல்லூரில் வேற என்னென்ன மகத்துவம் சொல்லிக்கொண்டே போகலாம். அருணகிரியாரால் பாடப்பட்ட தலம். இதற்கு முன்பு நாம் தரிசித்த தலத்தில் திரு ஆய்ப்பாடி ஆப்பாடி என்ற தலத்தில் சண்டேச நாயனார் முக்தி பெற்றார் அப்படின்ற செய்தியை கேட்டோம். அப்படி முக்தி பெற்ற அருமையான தொண்டர் இந்த தலத்தில் சேய்நல்லூர் என்ற தலத்தில் தான் அவதரித்தார் அப்படின்றது மிக மிக அருமையான செய்தி. இன்னொன்று, சைவம் ஒரு கண் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வைணவம் இன்னொரு கண். அப்படி 4000 பாசுரங்களுக்கும் ரொம்பவே அழகாக அதை அனுபவித்து உரை எழுதிய பெரியவாச்சான் பிள்ளை அப்படின்ற ஒரு அறிஞர் இந்த தலத்தில் வாழ்ந்தார். அவர் இருந்ததால தான் நமக்கு ஆழ்வார்கள் அளித்த அமுதமாக இருக்கும் பாசுரங்களுக்கான அனுபவிக்கும் முறையை நாம் தெரிந்து கொண்டோம். இப்படி மிக மிக தொன்மையான இந்த தலத்திற்கான விருட்சம் அத்திமரம். இன்னொன்று, சேக்கிழார் தன்னுடைய திருத்தொண்டர் புராணம் அப்படின்ற பெரிய புராணத்துல குமாரபுரி என்று போற்றப்படும் இந்த 41வது தலத்தை பத்தி அவ்வளவு அழகாக பாடியுள்ளார். சேய், எவ்வளவு சேய்கள், எவ்வளவு குழந்தைகள். சம்பந்தர் ஒரு குழந்தை, முருகன் ஒரு குழந்தை, விசார சருமர் என்ற சண்டிகேஸ்வரரையும் சிவக்குடும்பத்தோடு ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். அதனாலதான் பஞ்சமூர்த்திகளில் பிள்ளையார், முருகன், சண்டேச நாயனார்னு 3 குழந்தைகளோடு வருகின்றார். அதனால் குழந்தை வரம் கேட்டு இருப்பவர்கள் அல்லது குழந்தைகளுக்காக கல்வியில் மேன்மை வேண்டும் என்று வேண்டுபவர்கள், ஞானம் வேண்டும் என்று இறைவனை நோக்கி தவம் செய்பவர்கள் என அனைவரும் இந்த குமாரபுரி திருசேநல்லூர் என்ற தலத்திற்கு வந்து இங்கே அருள் பாலிக்கும் சத்தியகிரீஸ்வரரை வணங்கி கண்டிப்பாக அவருடைய அருளை பெறுவோம்.
மேன்மைக்கொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.
Thanks for வாட்சிங் Kadavul TV. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐகானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.